Hi guys, welcome back to our channel Kichu Sabi.
Hi guys, welcome back to our channel Kichu Sabi.
So இன்றைக்கி இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டுக்குட்டியோட எடைக்கு எடை Function.
எடைக்கு எடை Function.
ஸோ வந்து நம்ம ஸ்ரீ பாப்பாக்கே வந்து நம்ம போட்டு வந்தோம், நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. சேம் அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு வந்து குலதெய்வத்துக்கு லாஸ்ட் டைம் வந்து நம்ம குலதெய்வத்துக்கு போடலை, பட் இந்த டைம் வந்து குலதெய்வத்துக்கு ஒன்று, அதுக்கப்புறமா வந்து பெருமாளுக்கு ஒன்று, முருகருக்கு ஒன்று, புத்துமாரியம்மனுக்கு ஒன்று. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நாலு எடை வந்து நம்ம போட போகிறோம். ஸோ வீட்டில் வந்து மேபி மூணு எடை போடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒன்று மட்டும் புத்துக்கோயிலில் வந்து டேரெக்டாக போட்டுருவாங்க.
ஆமா, புத்துக்கோயில் வந்து டைரக்டா தான், பட் அதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். ஸோ இப்போ வந்து மூணு இடம் வந்து வீட்ல போட போறோம்.
ஆமாம், வந்து போடனாலுமே போட்டுடலாம், அப்படி இல்லைன்னா மூணு போட்டுட்டு ஒன்று போய் புத்துக்கோயிலில் போட்டுடலாம் லாஸ்ட் டைம் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
தும்மல்
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த Function தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி கிட்டுக்குட்டியை வந்து காலையிலே எழுந்து குளிக்க வச்சாச்சு. அவங்களும் வந்து குளிச்சு முடிச்சிட்டாங்க. நாங்களும் வந்து இல்லை குளிக்கிற வீடியோ போட்டால் அது வந்து கொஞ்சம் கம்யூனிட்டிக்கு அகேன்ஸ்டாக இருக்கும் யூடியூப்பில்.
அதெல்லாம் வந்து இதுல வரும்னு நினைக்கிறேன். எடுத்திருக்கீங்களா?
ஸோ அதனால் வந்து
ஏன்னா புள்ள கத்து கத்துன்னு கத்திட்டு இருந்துச்சு, அதனால.
ஆட் பண்ண ட்ரை பண்ணுறேன். மோஸ்ட்லி வராது வராதுங்க விடுங்க, அந்த குளிக்கிற வீடியோலாம் வராது. ஏன்னா அது வந்து கம்யூனிட்டி அகேன்ஸ்டாக யூடியூப்பில். ஸோ அது நமக்கு தேவையில்லை. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக குளிச்சு முடிச்சாச்சு. ஊர்லேருந்து அண்ணி, ஆன்ட்டி, அங்கிள் எல்லாமே வந்து வந்துட்டாங்க. ரிலேஷன்ஸும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எடை கடை போட்டுட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டுக்குட்டியை செலிப்ரேட் பண்ண போகிறோம்.
பாடி அது கொஞ்ச நாள் கழிச்சு, பத்து நாள் கழிச்சு தலை குளிச்சனா, அதனால வந்து தும்மல் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆல்ரெடி சாம்பிராணி எல்லாம் போட்டேன். போன தடவை பாத்தீங்கன்னா நாங்க புடவை கட்டியிருந்தோம் மஞ்சள் கலர். இந்த தடவை பாத்தீங்கன்னா பிளவுஸ் டைட்டான காரணத்தினால, ஏன்னா புடவை கட்டலான்னு எடுத்த ஃபர்ஸ்ட் பிளவுஸ் டைட் ஆயிடுச்சுன்றதுனால இந்த ட்ரெஸ் போட்டோம். பார்த்தா நாங்க ரெண்டு பேரும் மேட்சிங் மேட்சிங் இல்ல.
ஸ்ரீபாப்பா மேட்சிங் மேட்சிங் தான். ஸ்ரீபாப்பா மேலே இருக்குது.
ஆமா, ஸ்ரீ பாப்பா வந்து நானும் ஸ்ரீ வந்து அப்படியே பக்கா மேட்சிங். இவங்க வந்து எங்க கூட வந்து ஒட்டிக்கிட்டாங்க.
ஸோ வந்து ஸ்ரீபாப்பா மேலே இருக்க, நான் வந்து ஸ்ரீபாப்பாவை கூட்டி வந்து காட்டுறேன்.
கிட்டுக்கு தான் மேட்சிங் ட்ரெஸ் இன்னைக்கு இல்ல இந்த கலர்ல.
ஆமாம், அவனுக்கு ஆல்ரெடி புது ட்ரெஸ் போட்டால் அவன் வந்து பாத்ரூம் போயிட்டான். அதுலேயே அந்த ட்ரெஸ் போயிட்டு இன்னொரு ட்ரெஸ் போட்டு வச்சுக்கிறோம்.
பினிஷ்.
நிமிஷத்துக்கு ஒரு முறை உச்சா போகிறான், பாத்ரூம் போயின்னு அவன்.
குழந்தைங்க தான் அப்படிதானே.
சரி ஓகேங்க, நம்ம வந்து இப்போ தான் துலாபாரத்தை போய் அங்கே ரெடி பண்ணி நம்ம எல்லாமே வந்து பார்க்கலாம்.
சோ எடைக்கு எடை வந்து போடுற வீடியோ தான் வந்து.
ஸோ வீடியோ தொடர்ந்து முழுசாக பாருங்கள், வாங்க போகலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து பூஜை ரூம்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நேற்றே வந்து நம்ம ஃபுல்லாமே ரெடி பண்ணி முடிச்சாச்சு. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சிருக்கோம். இப்போ இந்த வீடியோ வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் ஆச்சு. பெயிண்டிங்லாம் கொஞ்சம் போனதுனால எவ்வளோ வருஷம்,
நாலு அஞ்சு வருஷம் ஆகுது. அஞ்சாவது வருஷம் இது.
அஞ்சாவது வருஷமாக இது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பெயிண்டெல்லாம் போனதுனால கொஞ்சம் வந்து பெயிண்ட் அடிச்சிருக்கோம். ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வால் ஃபுல்லாமே வந்து இதுக்கு முன்னாடி கொஞ்சம் கரக்கரையாக இருந்திருக்கும். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஃபுல்லாமே வந்து பெயிண்ட் அடிச்சிருக்கு. எங்கள் அத்தை தான் சில்லறை சப்ளையரு. ஆனால் என்ன கமிஷன் கேட்குறாங்க, ஆயிரம் ரூபாய்க்கு நூறுரூவா கமிஷனு, இது நாலாயிரம் ரூபாய் சில்லறைக்கு நானூறுரூவா கேட்குறாங்க. இதெல்லாம் பதிவு பண்ண வேண்டிய விஷயம்.
சரி சரி, அதெல்லாம் எழுதியே வச்சிருக்கேன், என் மேலேயும் எழுதி வச்சிருக்கேன்.
ஏன் அத்தை ஒரு குழந்தைக்கு இட போகிறது நானூறுரூவா கமிஷன் கேட்குறீங்களே அத்தை?
நானே அங்கே கடையில் போய் வாங்கிட்டு வந்தேன், பேட் பிட்டான்னு போய் வாங்கிட்டு வந்தேன் இப்போ.
சூப்பராக தானே, காயின் இல்லாமல் இருந்தோம், வாங்கிட்டு வந்துட்டீங்க. Good, thank you.
ah
Sasi வரலையா?
சசியா? சசி தான் குழந்தை பெற்றுனுக்குறாள். எட்டு துணியம்மா இது.
குழந்தை போத்துங்கதா?
ஆ ஏதோ சொன்னாலும் இருக்குது, உடம்பு சரியில்லைன்னு. இந்த இது பிடி.
இந்த அப்ப கையில் பிடிச்சோம்.
இதில் எடுத்துக்கினு எதா போனெல்லாம்
இது மட்டும் எடுத்துக்கலாம்.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து எல்லா சில்லறையும் சேர்த்தாச்சு.
அந்த கேன் மேலே அப்படியே கொட்டி விடுப்பா.
இதில் வந்து அந்த பக்கெட்டில் பாதி தான் வந்து அப்பா இட்டுன்னு வந்தாங்க, இதெல்லாம் மீதி அத்தை இட்டுன்னு வந்தாங்க. பா எங்கப்பா கில்ல கொட்டுறீங்க?
மேலே எடுத்துக்கலாம். சாமானத்தில் கொட்டு.
எதனா மிஸ் ஆயிடுச்சுன்னா பாப்பா இது வாயில போட்டுக்கோம்பா பார்த்து.
சாமானத்தில்.
வந்து வந்துடுச்சு. நம்ம கடையில் தான் வந்து ஃபுட்டு சொல்லியிருந்தோம். எல்லாத்துக்குமே வெஜ் வந்து சொல்லியிருந்தோம். ஸோ வந்து நல்லபடியாக ஃபுட்டு இப்போ வந்துருச்சு. டைமுக்கு வந்துருச்சுல, சீக்கிரமாகவே வந்துருச்சு. இன்னும் வந்து எடையே போடல.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போது தொட்டிலில் வந்து எடை போடுறதுக்காக தராசு கட்டிகிட்டு இருக்காங்க. கைஸ் கண்டிப்பாக இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துருப்பீங்க, என்னடா ஸ்ரீகுட்டியை வந்து காட்டவே இல்லையே அப்படின்னு சொல்லி நினச்சிருப்பீங்க. ஸோ பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், க்ரௌடெல்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து செட் ஆகாது, செம்மையாக அழ ஸ்டார்ட் பண்ணிருவாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து நிம்மிட்டு கொடுத்து விட்டோம், கொஞ்ச நேரம் வச்சிருப்பான்னு சொல்லிட்டு. அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா தூங்கிடுச்சு. ஸோ காட்டுறவாங்க, ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்காங்க. அதனால் வந்து நான் அவங்களை டிஸ்டர்ப் பண்ணல, அவங்க நல்லா தூங்கட்டும். ஏன்னா அரை தூக்கத்தில் எழுந்தாங்கன்னா கூட ரொம்ப அழ ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதனால தான் அப்படியே விட்டுட்டோம்.
கீழே போயிடும்ல. ஊற்றலாம், கொஞ்சமா ஊற்றணும்.
கீழே விடுங்க.
கீழே கீழே குனிஞ்சு கீழே குனிஞ்சு.
சரி சரி விடு விடு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.